ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தினசரி பெரியவா தியானத்தில் வந்து பங்கு பெறும் அனைத்து ஆன்மீக அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இன்று பெரியவா என்ன சொல்கிறார் என்று பார்ப்போமா? ப்ரேயஸ் ச்ரேயஸ். இஷ்டத்தை தருவது ஒன்றாகவும் நல்லதை செய்வது வேறொன்றாகவும் இருக்கின்றன. இவற்றை முறையே ப்ரேயஸ் ச்ரேயஸ் என்று உபனிஷத்தில் சொல்லியிருக்கிறது. இஷ்டமாக இருப்பது எதுவோ அதுவே நமக்கு பிரியமாக இருக்கிறது, அதைத்தான் ப்ரேயஸ் என்பது. இந்த வார்த்தை நடைமுறையில் அதிகம் இல்லை. ச்ரேயஸ் என்ற வார்த்தையைத்தான் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். உயர்ந்த நன்மைகள் உண்டாக வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்யும் போது எல்லா ஸ்ரேயஸும் உண்டாகட்டும் என்கிறோம். ஓர் உயிருக்கு எது உண்மையான நலனை தருமோ அதுவே ச்ரேயஸ். பிரியம் என்பதில் இருந்து ப்ரேயஸ், ஸ்ரீயம் என்பதில் இருந்து ச்ரேயஸ், ஸ்ரீ என்பதில் இருந்து ஸ்ரீயம். ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி, செல்வத்தின் தேவதை, மங்கள தேவதை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆத்மாவுக்கு நல்லது செய்பவைதான் நிஜமான செல்வமும் மங்களமும் நித்திய ஸ்ரீயும். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.